புகை மூட்டம் நிறைந்த லண்டன் நகரத்தில் உயரமான கட்டிடங்களுக்கிடையே ஒரு அமைதியான தெருவில் ஒரு அழகான வீடு இருந்தது. அந்த வீட்டில் மூன்று குழந்தைகள் வாழ்ந்தார்கள். மூத்தவள் வெண்டி டார்லிங். அவள் கனவுகளால் நிரம்பியவள். கதைகள் சொல்லும்போது அவளது குரல் மெதுவாக பாயும் இசை போல இருக்கும். அவளது தம்பிகள் ஜான் புத்திசாலி, சிந்திக்கும் சிறுவன், மைக்கேல் சிறியவன், பாசமும் அச்சமும் கலந்த இதயத்துடன். ஒவ்வொரு இரவும் படுக்கைக்குச் செல்லும் முன் வெண்டி அவர்களுக்கு கதைகள் சொல்லுவாள். அந்த கதைகளில் பறக்கும் சிறுவர்கள் இருந்தார்கள். தொலைவான தீவுகள் இருந்தன. முடிவில்லாத குழந்தை பருவம் இருந்தது. ஆனால் அந்த கதைகள் வெறும் கற்பனை அல்ல. அவற்றை யாரோ ஒருவன் கேட்டுக்கொண்டிருந்தான். ஒரு இரவு அந்த வீட்டின் ஜன்னல் மெதுவாக திறந்தது. காற்றோடு சேர்ந்து ஒரு ஒளி உள்ளே வந்தது. அடுத்த நொடி ஒரு சிறுவன் பறந்து வந்தான். அவன் கண்களில் சுறுசுறுப்பு, அவன் முகத்தில் சிரிப்பு, அவன் இதயத்தில் பயமில்லா குழந்தை மனம். அவன் பெயர் பீட்டர் பான். அவனோடு ஒரு சிறிய தேவதை. அவள் ஒளிர்ந்தாள், சிரித்தாள், கோபப்பட்டாள். அவள் டிங்கர் பெல். பீட்டர் வெண்டியிடம் சொன்னான், நான் நெவர்லேண்டிலிருந்து வந்தேன். அங்கே குழந்தைகள் ஒருபோதும் பெரியவர்களாக மாற மாட்டார்கள். வெண்டியின் மனம் அதிர்ந்தது. அவள் இதயம் சொன்னது, இது ஒரு கனவு அல்ல. டிங்கர் பெல் பிக்ஷி தூளைத் தூவினாள். பீட்டர் மெதுவாகச் சொன்னான், மகிழ்ச்சியான எண்ணங்களை நினைச்சுக்கோ. அந்தச் சொற்கள் கேட்டவுடன் கால்கள் தரையை விட்டன. உடல் காற்றோடு கலந்து போனது. மூன்று குழந்தைகளும் பறந்தார்கள். லண்டன் நகரத்தின் மேலே, நட்சத்திரங்களின் அருகே, சந்திரனின் ஒளியைத் தாண்டி அவர்கள் சென்றார்கள். நெவர்லேண்டு. நெவர்லேண்டு ஒரு தீவு. ஆனால் சாதாரண தீவு அல்ல. அங்கே பேசும் மரங்கள், பாடும் காற்று, மாறும் வானம். அங்கே வாழ்ந்தார்கள் லாஸ்ட் பாய்ஸ். தாய் இல்லாத ஆனால் குழந்தை மனம் நிரம்பிய சிறுவர்கள். பீட்டர் அவர்களின் தலைவர், அவர்களின் நம்பிக்கை, அவர்களின் தைரியம். வெண்டி அவர்களுக்கு கதைகள் சொன்னாள். அவளது வார்த்தைகள் அவர்களுக்கு தாயின் அணைப்பு போல் இருந்தது. ஆனால் அந்த மாய உலகத்திலும் இருள் இருந்தது. அந்த இருளின் பெயர் கேப்டன் ஹூக். ஒரு கையில் வாள், மற்ற கையில் கொக்கு. அவனது இதயம் கோபத்தால் நிறைந்தது. ஒரு நாள் பீட்டர் பான் அவனுடைய கையை வெட்டி கடலில் வீசியிருந்தான். அந்த கையை ஒரு முதலை விழுங்கியது. அதோடு ஒரு கடிகாரத்தையும். அதனால் டிக்
டிக். அந்தச் சத்தம் ஹூக்கின் கனவுகளிலும் அவனை பின்தொடர்ந்தது. போரும் தைரியமும். ஹூக் பீட்டரை ஏமாற்ற முயன்றான். லாஸ்ட் பாய்ஸை பிடிக்க திட்டமிட்டான். கப்பலில் போர் நடந்தது. வாள்களின் ஒலி, அலைகளின் சத்தம். பீட்டர் பான் பயமில்லாமல் போராடினான். அவன் வலிமை அல்ல, அவன் குழந்தை மனமே அவனது ஆயுதம். இறுதியில் ஹூக் கடலில் விழுந்தான். முதலை டிக் டிக் சத்தத்துடன் அவனை நோக்கி வந்தது. நெவர்லேண்டு மீண்டும் அமைதியானது. ஆனால் வெண்டியின் மனம் மாறியது. அவளுக்கு அம்மா நினைவுக்கு வந்தாள். அப்பாவின் குரல் காதில் ஒலித்தது. அவள் பீட்டரிடம் சொன்னாள், குழந்தை பருவம் அழகு, ஆனால் வளர்வதும் ஒரு கனவுதான். பீட்டர் சிரித்தான். ஆனால் அவனது கண்களில் ஒரு சோக ஒளி. வெண்டி, ஜான், மைக்கேல் வீட்டுக்கு திரும்பினார்கள். பீட்டர் பான் மட்டும் நெவர்லேண்டில் இருந்தான். எப்போதும் குழந்தையாக, எப்போதும் பறந்து கொண்டே. பல ஆண்டுகளுக்குப் பிறகு அவன் வெண்டியின் குழந்தைகளையும் அவர்களின் குழந்தைகளையும் நெவர்லேண்டுக்கு அழைத்துச் சென்றான். ஏனெனில் கனவுகள் ஒருபோதும் வயதாகாது. குழந்தை மனம் உயிருடன் இருக்கும் வரை பீட்டர் பான் வாழ்ந்து கொண்டே இருப்பான். இப்போது கண்களை மூடு. ஒரு மகிழ்ச்சியான எண்ணம் நினைச்சுக்கோ. நீயும் பறக்கலாம்.